Hi guys, இன்னைக்கு வந்து pumpkin சிக்கன், அதாவது pumpkin வச்சு சிக்கன் கிரேவி ஒன்று பண்ணுறோம். இது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு டிஷ்ஷு. ஸோ இது வந்து கேரளாவில் வந்து பயங்கர ஃபேமஸ்ஸு அண்ட் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு டிஷ்ஷு. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஒரு pumpkin அண்ட் ஒரு ஒன் கேஜி சிக்கன் அண்ட் அது கூடயே வந்து சின்ன வெங்காயம் ஒரு நாலு அஞ்சு அண்ட் தேங்காவை நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். அண்டு கொரியாண்டர் சீட்ஸ், அதுக்கப்புறம் சோம்பு, கசகசா, பட்டை, லவங்கம், கிராம்பு, இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிவிடுவோம். அண்ட் ஒரு ஒரு தேங்காய் பால், ஒரு ஃபுல்லாக ஒரு ஃபுல் தேங்காவை அரைச்சி பாலாக வச்சுருக்கோம். அண்ட் இதில் வந்து ஒன்றரை த வெங்காயம், கறி லீவ்ஸ், பச்சை மிளகா அண்ட் இஞ்சி. Let's get started. So இது வந்து ரொம்ப பேசிக்கான டிஷ்ஷு, பட் இந்த மாதிரி நமக்கு எல்லாமே ஃபஸ்ட்டே ப்ரிப்பேர் பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பம்கினையும் சிக்கனையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துடலாம். ஸோ இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிடலாம். இந்த சிக்கனில் வந்து தேவையான அளவு சால்ட் அண்ட் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து குக்கிங் சீக்கிரமாக முடிக்கணும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் கறி ரெடி ஆகிடும். ஸோ இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டோம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அண்ட் இது வந்து ஒரு ரெண்டு விசில் வரட்டும். அண்ட் அந்த கேப்பில் வந்து நம்மளோட கொரியண்டர், அப்புறம் சோம்பு, கசகசா அண்ட் பட்டை, லவங்கம், கிராம்பு அண்ட் ஸ்டார், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி ஒரு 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 ஸ்மெல் எடுத்துட்டு வந்துடுவோம். ஓகே, ஸோ இப்போ இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். ஓகே, இது இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்ச தேங்காவும் ஒரு நாலு நாலு பல்லு பூண்டு அண்ட் இது சின்ன வெங்காயம்.
ஸோ தேங்காய் நல்லா வதங்கிட்டோம். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர் அண்ட் ஒரு ஸ்பூன் டர்மரிக். ஓகே, இப்போ தேங்காய் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போது ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி அண்ட் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த கிரேவியோட கலரே சும்மா அப்படியே எல்லோயிஷாக ஒரு மாதிரி நல்லா இருக்கும். Because நம்ம தேங்காய் பால்லாம் ஆட் பண்ணுறதுனால. இதில் கொஞ்சம் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்மளோட மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போது இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இப்போ இந்த மசாலா அரைச்சி எடுத்துரும். ஸோ அந்த பூசணிக்காவும் சிக்கனும் ரெண்டு விசில் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம வச்சிருக்கிற இந்த ரெண்டு ஆனியன், அதாவது ஒன்றரை ஆனியன், கறி லீவ்ஸ், பச்சை மிளகா அண்ட் இஞ்சி, இதை வந்து நல்லா போட்டு டாஸ் பண்ணிடுவோம். இதுக்கு வந்து ஸ்பெஷலாக கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணணும். ஸோ செம்ம ஃப்ளேவர் வரும். அண்ட் எல்லா ப்ராசஸும் முடிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணிவிட்டு, பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாலாம் சின்னதாக சாப் பண்ணிவிட்டு லைட்டாக தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு டாப் அப் பண்ணணும். பண்ணோம்னா வேற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த மசாலா நல்லா அரைச்சாச்சு இப்போது. அண்ட் வந்து இப்போது ஆனியன்ஸ் ஆட் பண்ணிடலாம். கறி லீவ்ஸும் ஆட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இப்போ ஆனியன்ஸ் நல்லா கோல்டன் ஃப்ரைடில் வந்துடுச்சு. இப்போ வந்து முழுசாக ஆட் பண்ணுற ஜிஞ்சர் அண்ட் the பச்சை மிளகாஸ். ஸோ நம்ம இது ரொம்ப ஈஸியாக பண்ணுறது வந்து மசாலா எல்லாத்தையும் இதில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி தேங்காவை ஆட் பண்ணி அண்ட் மிளகா பொடி அண்ட் டர்மரிக் இதில் சேர்த்து மொத்தமாக இதில் அரைச்சிட்டோம். ஸோ ஓகே, ஸோ இப்போ இதில் வந்து பூசணிக்காய், சிக்கன், நம்ம onions, curry leaves and green chillies அதெல்லாத்தையும் ஆட் பண்ணி வேக வச்சிட்டோம். ஸோ ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. அண்ட் இதுதான் அந்த மசாலா நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு டாஸ் பண்ணது. ஓகே, இப்போ இந்த மசாலா ஆட் பண்ணிடலாம்.
Okay, so gravy ready ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொதிச்சு வந்த உடனே நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிடலாம். ஸோ கோகோனட் ஆயில் எடுத்துக்கலாம். நல்லா சூடாயிடுச்சு. இது நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் இதில் ஆட் பண்ணிடுவோம். Okay, Kerala pumpkin chicken curry is ready. இதை வந்து டாஸ் பண்ணதை இதில் போட்டுருவோம்.
ஏய், சோயா சாஸ் மாதிரி soya sauce
ஆ soya sauce soya soya sauce வேணுமா?
Soya sauce soya soya sauce கேக்குற.
சோயா சாஸ் கேக்குறாங்க கொடு.
ஏய் போடா, நான் இன்னும் முடியல.
சூப்பர்ரா, வாடா வாடாவா.
Sorry sorry sorry, I love you, sorry.
Okay.
Table எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இதோ அந்த புகழ் நீங்க வா. ஒரு கோமாளிக்கு இல்லாத இம்பார்ட்டன்ஸ் வாடா நீ வா.
நீ வரியாம்மா கோமாளியா? இது அசிஸ்டண்டா?
ஒரு ஒரு அண்ணே, ஒரு ஒரு ஷோனா அப்படிதானே இருக்கும். நாங்க என்ன மாலியா அசிங்கப்படுத்துற உரிமை யாருக்குமே இந்த செட்ல கிடையாது. நீ சொல்லு புகழ், என்னாச்சு? அண்ணா வெளியே தூக்கணுமா
அண்ணா இல்லை, இது இல்லை, அது அப்பா பையனோட விஷயம். நீ போம்மா நீ.
இவருக்கு?